வணக்கம் மக்கள், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அகஸ்தியப்பட்டியில் ஐஸ்வர்யம் நகர், ஓகேங்களா? இங்கே பார்த்து மனை, இதான் மனை, சுற்றி காமிங்க. இதான் நல்லா பாருங்கள். இதான் ரோடு வசதி. எந்த நேரமும் உங்களுக்கு எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்து போயிட்டே இருக்கும். பைக்கு பஸ்ஸு எல்லாம் வந்துட்டே இருக்கும், ஓகேங்களா? இதே வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் 2 சென்ட்டு நீங்கள் உடனே வந்து உங்கள் ஃப்ளாட்டை வந்து உங்கள் ஃப்ளாட்டை உடனே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லேண்ட் அட்வான்ஸ் உங்களுக்கு வங்கி லோனு எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம், ஓகேங்களா? இப்போ உடனே நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ உடனே வீடு கட்டி குடியிற மாதிரி தான் இடம் இருக்குது, ஓகேங்களா? நம்ம அகஸ்தியப்பட்டிக்கு அங்கே வீட்டு மனைனா இப்போ இது மட்டும் தான் இருக்குது, வேறு எந்த இதுவுமே இல்லை. அகஸ்தியப்பட்டியில் இடம் வாங்கினா இந்த ஒரு இடம் மட்டும் தான் இருக்குது, வேறு இடமே கிடையாது. இதை மாதிரி இடம் வாங்கினா நீங்கள் நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டிடிசிபி ரெரா சர்டிஃபிகேட் உள்ள லேண்டு. ஸோ அதனால் நம்ம லாஸ்ட் பார்க்குக்கு இடம் ஒதுக்கியிருக்கோம். இப்போ அடுத்து இந்த இதில் தாரோட உங்களுக்கு போட போகிறோம், ஓகேங்களா? இந்த கரெக்டாக பார்த்தா இங்கேருந்து 3 கிலோமீட்டராக திருவள்ளுவர் காலேஜ் இருக்குது, ஓகேங்களா? இங்கேருந்து 5 கிலோமீட்டர் பரமலையான காலேஜ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து கேம்பிரிட்ஜ் ஸ்கூல் 1 2 இங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு இப்போ பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு பக்கமாக தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி முதலீடு, ஓகேங்களா, நாளையே உங்களுக்கு வளர்ச்சி, ஓகேங்களா? இது மாதிரி இடம் உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கேயுமே கிடைக்காது, ஓகேங்களா? DTC approval land, road base land, இந்த மாதிரி லேண்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இது மாதிரி லேண்டு உங்களுக்கு வேணா உடனே வேணால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்கள் சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி உங்களுக்கு குறைந்த விலையில் வீட்டு மனை வாங்கினா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் பேர் Nellai land promoters, ஓகேங்களா? நம்ம Facebook ID Nellai land promoters, நம்ம Instagram ID Nellai land promoter. இதை மாதிரி ஐடிகள் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கான இலவச வீட்டு மனைகள் உங்களுக்கு வந்து குறைந்த ரேட்டில் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுக்கு எங்கேனாலும் இடம் வீடு வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம். பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா செம்மண் பூமிங்க. நம்ம போகிறது தான் இப்போ வந்து 40 அடி ரோடு நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். ஒரு அதுமாதிரி தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி தங்காது. பாருங்க, அப்படியே தண்ணி உங்களை அப்படியே இறக்கும், நல்லா வாட்டமாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக அப்படியே நல்லா இறக்கும் போயிடும், ஓகேங்களா?
பாருங்கள், இவங்க அங்கே ஒருத்தர் வேலைக்கு போட்டு இருக்காங்க எங்கள் பிளாட்டு வாங்கி. ஓகேங்களா? இங்கே பிளாட்டை பாருங்கள், அப்படி காமிமா, நல்லா பாருங்கள், பிளாட்டை பாருங்கள், நல்லா பாருங்கள். அருமையான செம்மண் பூமி. இது மாதிரி இடம்லாம் கிடைக்காது உங்களுக்கு. ஓகேங்களா? அழகாக இருக்கும் இடம். ஓகேங்களா? இது மாதிரி இடம் வாங்கணும்னு வைங்களேன், வேறு எங்கேயும் நம்ம வந்து போய் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு இடம் இருக்கும். 2 சென்டு, 2.5 சென்டு, 3 சென்டு. ஓகேங்களா? இப்போ இடம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் இடம் வேணுமோ அந்த பட்ஜெட்டில் இடம் வாங்கிக்கலாம். ஸோ இதை மாதிரி மேலும் மேலும் நம்ம சேனலை பாருங்கள். ஓகேங்களா? உங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுக்கு இடம் எங்கே வேணாலும் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இடம் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ஓகேங்களா? என்னப்பா எல்லாம் சொல்லிட்டா ரேட் சொல்லுறீங்களா? ரேட் சொல்லுதாங்க. ஓகேங்களா? ஒரு சென்டு 4 லட்சம் முதல் இங்கே ஆரம்பமாக இருக்கிறது. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே வீடு கட்டி குடியிடலாம். ஓகேங்களா? மேலும் இதே மாதிரி தகவலுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.